Hello friends, வணக்கம். இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பிரபலமான மீடியாக்கள் இருக்காங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் போடக்கூடிய இன்னைக்கு பிரபலமானவர்களை இன்டர்வியூ எடுக்கிறோன்ற பட்சத்தில் இன்டர்வியூன்ற போஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்காவாசி குப்பத்தனமாக, கேவலமாக, எந்த அளவுக்கு ஒரு இளைய சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதில் குறிப்பாக இந்த குட்டி ஏஞ்சல், அப்புறம் இந்த டோரா புஜின்னு அதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தேன். யார் ட்ரெண்டிங்ல இருக்கிற லெஸ்பியன்ஸோடைய லெஸ்பியன் தான் அவங்களா அப்படின்றத கூட நீங்க போய் ஆராய்ச்சி பண்ணீங்களான்னு தெரியாது, இல்லை அவங்களும் அதுக்காக தான் பண்றாங்களான்னு தெரியல. மொத்தத்துல இந்த சமுதாயத்துல என்ன லூசுத்தனமா சொன்னா அந்த சமுதாயம் வந்து பார்க்கும், ஆண் வாயை திறந்துட்டு பார்க்கும் அப்படின்ற விஷயங்களை நல்ல நேம்ல இருக்கிற மீடியாக்கள் இது மாதிரியான குப்பை பசங்களை வந்து வீடியோ எடுத்து இன்டர்வியூ எடுத்து அதை போட்டு ஒரு இளைய சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்கீங்கன்றதுக்கு கூட என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. ஒரு பிளஸ் டூ முடிச்ச பொண்ணு ஆலோசனைக்கு வரா, தன்னுடைய இனம் சார்ந்த உங்க மேலேயே ஒரு பெண் மேலேயே எனக்கு ஈர்ப்பு வருதுன்னு சொல்லி, அதுக்கு அவர் காரணமா வைக்கக்கூடிய விஷயம் சோசியல் மீடியால தான் நான் கத்துக்கிட்டேன். நிறைய வந்து இது மாதிரி லெஸ்பியன்ஸ் வந்து அதுல வந்து டிக்டாக் பண்றாங்க, ரீல்ஸ் போடுறாங்க, அதை பார்க்கும் பொழுது ஸோ நம்மள மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நான் தெரிஞ்சு கத்துக்கிட்டேன். நான் எனக்கு தோணுனுச்சு, பட் அதை பார்த்து தான் எனக்கு தோண ஆரம்பிச்சதுன்னே சொல்றேன். ஆனா அதுலேருந்து அவ வெளியில வரணும், இந்த பிஹேவியர்லேருந்து நான் என்னை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றா. இதுல ஒரு டேர்ம் என்ன நான் இங்க சொல்ல வரேன்னா, இது லேர்னிங் பிஹேவியர் அப்படின்னு சொல்றாங்க. புதுசா ஒரு விஷயத்த வித்தியாசமா இன்டர்நெட்ல பார்த்து கத்துக்கிட்டு தன்னுடைய லைஃப்ல அதை அப்ளை பண்ணிக்கிறது, சரியா? ஸோ இது வந்து உண்மையிலே அந்த பிள்ளை அது மாதிரி உணர்வுகள் வருது அப்படின்றதெல்லாம் கிடையாது. தன்னை தானே வந்து தான் ஒரு பொண்ணா அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான்னு இங்க இந்த இடத்துல சொல்ல வரேன். ஸோ சில ஆலோசனைகளுக்கு சில மணி நேரங்களுக்கெல்லாம் பிறகுதான் கொஞ்சம் அவர் ரெக்கவர் ஆகி வந்தா. ஸோ நான் இதில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு உங்கள் சேனலை ப்ரொமோட் பண்ணணும், காசு சம்பாதிக்கணுன்றதுக்காக இளைய சமுதாயம் இன்னைக்கு சுக்கு நூறாக வீணாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெற்றோர்களுடைய நிலைமை தான் இன்னைக்கு ரொம்ப கவலைக்கிடமான நிலைமைன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பெண் குழந்தைய இன்னொரு பெண் குழந்தையோட தான் அவ பாதுகாப்பா போறான்னு கூட விட முடியாத பெற்றோர்களுடைய நிலைமை இன்னைக்கு நிலை இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஸோ அதுக்கு முக்கிய காரணத்துல இந்த விஷயத்தை அழுத்தி அழுத்தி நீங்க புதுசா கத்து கொடுத்த இடத்துல யார் இருக்கீங்கன்னா இது மாதிரி குப்பை மீடியாக்கள் தான் இருக்கீங்க அப்படின்றதையும் இங்க மிகுந்த வருத்தத்தோட சொல்லிக்கிறேன். நன்றி.